ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, முடி அதிக அளவில் கொட்டுறது, முடி வளராமே இருக்கிறது, அடர்த்தி இல்லாமல் இருக்கிறது, அப்புறம் வந்து அடிக்கடி வந்து ஹேர் ஃபால் வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு ஃபுல்லாமே வந்து சொல்யூஷன் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதாவது நம்ம வந்து வெந்தயம் தாங்க எடுத்துக்கிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இல்லை ஒரு கைப்பிடி அளவுக்கு கூட நம்ம வெந்தயம் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு சிலருக்கு வெந்தயம் சேர்த்தோனையும் சேராது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுறவங்களுக்கு சேராமல் தலைவலி வரலாம். அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூனாக தாங்க எடுத்து யூஸ் பண்ணணும். எடுத்தோடனேயுமே வந்து ஒரு கைப்பிடி அளவு, இல்லைனா என் முடி எவ்வளோ நீளமாக இருக்குது அவ்வளோத்துக்கும் நான் தேய்க்கணும்னு சொல்லிட்டு ஃபுல்லாக, அதாவது நான் சேராதவங்களுக்கும் சொல்கிறேன். நான் எங்களுக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே நாங்கள் வந்து இதை வந்து யூஸ் பண்ணியிருந்துருக்கோம். இல்லை எங்களுக்கு வெந்தயம் சேரும் அப்படின்றவங்க தாராளமாக நிறைய யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி சேராத தலைவலி வரும் அந்த மாதிரி ஆட்களுக்கு மட்டும் நான் சொல்கிறது ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதே அளவுக்கு வந்து நம்ம எதை எடுத்துக்கிறோம்னு பார்த்தோம்னா கருஞ்சீரகம் தாங்க எடுத்துக்கிறோம். கருஞ்சீரகம் வந்து கருஞ்சீரகம்னாலே நல்லா கருகருன்னு முடி அடர்த்தியாக இருக்குன்றதாங்க இதோட பேர். நல்லா கருகருன்னு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம எப்பயுமே முடி பிரச்சனை, எல்லா சம்மந்தப்பட்ட முடி பிரச்சனைகளுக்கு நம்ம கருஞ்சீரகம் தாங்க யூஸ் பண்ணுறோம். இந்த கருஞ்சீரகம் வந்து நமக்கு வந்து முடியை வந்து அடர்த்தியாக நல்லா கருகருன்னு வளர வைக்கிறது. அதாவது நரமுடி வந்து நமக்கு வர்றதை வந்து தவிர்க்கிறது. அதாவது இப்போ சின்ன வயசுலேயே நிறையா பேருக்கு இப்போ வந்து நரமுடி அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணலான்னு பார்த்தோம்னா, இந்த கருஞ்சீரகத்தை எடுத்து நல்லா ஒரு தண்ணியில் இல்லைன்னா ஆயில் கூட எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா கொதிக்க வச்சு அந்த இதை ஒரு பாட்டிலில் ஊற்றி வீக்லி ஒன்ஸ் இல்லை 2 டேஸ் இல்லைனா 3 டேஸ் ஒன்ஸுன்னு சொல்லி வச்சு நம்ம அந்த ஆயில் அல்லது அந்த வாட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம ஹேரில் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடணும். ஸ்ப்ரே பண்ண ஸ்ப்ரே பண்ண நம்மளோட நரமுடிகள் எல்லாமே வந்து கருப்பாக மாறுறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குங்க. யூஸ் பண்ணி பார்த்துட்டு அது சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம இப்போ இது ரெண்டு ரெமடியுமே வச்சு நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்ப்போம். அதாவது நம்ம தலை குளிக்கிறதுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் முன்னாடி இல்லை ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்து வெந்தயத்தையும் சீரகத்தையும், அதாவது கருஞ்சீரகத்தையும் எடுத்து நல்லா தண்ணியில் ஊற வச்சு மிக்சியில் அடித்து எடுத்து பேஸ்ட் ஆக்கி அந்த பேஸ்ட்டை வந்து ஹேரில் வந்து அப்ளை பண்ணுறோம். அப்ளை பண்ணிட்டு ஒரு 20 நிமிட்ஸ் கழித்து நம்ம என்ன பண்ணுறோன்னு தெரியுமா, அதை நல்லா வந்து வாஷ் பண்ணிடுறோம். வாஷ் பண்ணி எடுக்கும் போதே நமக்கு வந்து இந்த வெந்தயம் சேர்த்துருக்கறனால நல்லா அப்படியே சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹேரே நல்லா புத்துணர்ச்சி பெற்ற மாதிரி இருக்கும். முடி வளராதவங்களுக்கும் வளரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.